அப்பாடா, ஒருத்த வரான். ஆ ஆ, நிறுத்து நிறுத்து. டேய் பச்சை ஆட்டோ, என்னடா வச்சிருக்க சாப்பிட? பசிக்குதே. டே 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 டே, டேய். ஐயோ, ஏன்டா வெள்ள சட்டை, எதுக்குடா ஆட்டோவை இப்ப அன்வான்டடா கவுத்துன? டீசெண்டா தானே டிஸ்டர்ப் பண்ண, ஆ? போச்சு, இதுல தாய்க்குள்ள வேற தவழ்ந்து கிடந்துச்சா? சுத்தம். வர வர ப்ராப்ளம் பண்ணாமையே என் பாவக்கணக்கு ஏறிட்டே போகுது. அப்படி என்னடா வச்சிருக்க ஆட்டோல? ஆ? டேய், என்னடா ஒண்ணுமே இல்ல உள்ள. சரி வா, ஆட்டோவையாவது தூக்கி விடுறேன், பாவக்கணக்காவது கொஞ்சம் டெபிட் ஆகும்.
சரசு, சொன்னா கேளு.
இதுக்கு மேல என்னால முடியாது. நானும் என் புள்ளையும் இப்பயே வீட்டை விட்டு போறோம். பாரு, உன் செட்டப்பு கும்மு கோமதி கூப்பிடுறான்.
எது கும்முவா? கும்மு.
பாத்தியா உங்க ஒப்பனை? இனிமேல் அவன் அந்த செட்டப் கூட.
தம்பிக்கு பாகுபலி நினப்பு, என்ன தள்ளியே மேல ஏத்திருவாரு. இங்கிட்டு வா நாயே, தடுக்கி விழுந்தா பலி ஆயிருவ. ஒரு தக்காளி கூரையவே தகாடிட்டே தான் தூக்குவான். இதுல என்ன தூக்கி விட வந்துட்டான்.